Hi friends, welcome to my channel. நம்ம இந்த சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், குலோப்ஜாமு. இந்த குலோப்ஜாமே குண்டு குண்டு குலோப்ஜாமாக எவ்வளோ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த நான் குலோப்ஜாம் மாவு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இந்த மாவு வந்து 1+1 ஆஃபரில் வாங்கியிருந்தேன். அதனால் 2 பாக்கெட் மாவு இருக்குது. எங்கள் பசங்களுக்கு வந்து குலோப்ஜாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி ஈவினிங் இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லிட்டு இதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 2 பாக்கெட் மாவுமே இதில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் இதை வந்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சேர்க்கணும். நான் ஃபைனலாக இது கூட வந்து காய்ச்சின ஆறுன பால் கொஞ்சோண்டும் நெய் கொஞ்சோண்டும் சேர்த்தேன். அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படிங்கிறனால அந்த பாலும் நெய்யுமே சேர்த்துட்டேன். நெய் வந்து நல்லா ஸ்மெல் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம உருட்டி எடுக்க வேண்டியதான். நான் ரொம்ப குட்டியாக செய்யாமல் கொஞ்சம் பெரிய சைஸாக செஞ்சேன். ஏன்னா குலோப்ஜாம் வந்து குண்டு குண்டாக இருந்தால் பார்க்க ஆசையாக இருக்கும் அப்படின்னால கொஞ்சம் பெரிய சைஸாகவே செஞ்சுருந்தேன். சைட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பாகு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து ரொம்ப கம்பி பதத்துக்கு வரணுன்னா தேவையில்லை. அந்த ஜீனி கரைஞ்சதுக்கு அப்புறம் தொட்டு பார்த்தா கொஞ்சம் பிசு பிசுப்பாக வரணும், அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் ஆயில் போட்டு இந்த குலோப்ஜாமுமே இதை எடுக்க ஆரம்பித்தாச்சு. மீடியம் ஹீட்டில் எடுக்கணும். இந்த குலோப்ஜாமுக்கு வந்து 2 டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்லா வரும் குலோப்ஜாமு. ஹீட்டு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த உருண்டை திரட்டும் போது வந்து கேப் இல்லாமல் நல்லா திரட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது பாகுல வந்து நம்ம குலோப்ஜாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப ஹீட்டாகவும் குலோப்ஜாம் வந்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஆறி இருக்கணும். பாகுமே மிதமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து இது உடஞ்சி போகாமல் ரெகுலராக கரெக்டாக நல்லா வரும். இப்போ குலோப்ஜாம் எல்லாமே ஆயிலில் போட்டு ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுட்டு கடைசியாக அந்த பாவோட நம்ம ஆட் பண்ண வேண்டியதுதான். நான் இது கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகு கூட வந்து கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துப்பேன். எப்போதுமே சேர்த்தோம் அப்படின்னா அந்த குலோப்ஜாம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் என்கிட்ட குங்குமப்பூ எப்போதுமே வச்சுருப்பேன். இது ஏன் இந்த நுர நுரையாக வருதுன்னா, ஃபஸ்ட்டு 2 இது வந்து நான் வந்து ஆயிலில் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், நெய்யில் கொஞ்சம் இதை ஹீட் பண்ணி பார்க்கலாம், எடுத்து பார்க்கலாம், நெய் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு என் பெரிய பையன் சஜஷன் சொன்னான். அதனால் இந்த ஆயில் கூடவே நெய்யையும் ஆட் பண்ணேன். கடைசியில் பார்த்திங்கன்னா இது உல்ட்டாவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படி நுர நுரையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை பாகுலையுமே குங்குமப்பூ சேர்த்து நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் அந்த கரண்டிலேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். ரொம்ப ஹீட்டாக போடாமல் ஒரு மீடியம் ஹீட்டில் குலோப்ஜாம் எல்லாமே உள்ளே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதை 5 to 6 hours வந்து நல்லா ஊற வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் 2 ஹவர்ஸ்லேயே வந்து குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. சின்ன பையன் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக எடுத்து கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குமா, எம்மியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா பாப்பாவுக்கு குலோப்ஜாம் பிடிக்கும், ஊருக்கு எடுத்துகிட்டு போனோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.